மூன்றாவது பகுதி வருகின்ற போது முதலாம் வானத்துக்கு இறங்கி வருகிறான் என்று ஒரு ஹதீஸ் இருக்கிறது. வஜாஅ ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, மலக்குகள் வரிசை வரிசையாக நிற்கின்ற போது அல்லாஹு தாலா வருவான், மஹ்ஷர் வெளிக்கு வருவான் என்று சூரத்துல் ஃபஜ்ரிலே வருகின்ற வசனம். இப்படியான வசனங்கள் மனிதனை போன்று, மனிதனை ஒத்தது போன்று, மனிதனுடைய செயல்களை ஒத்தது போன்ற வசனங்களாக நாங்கள் காணுகிறோம். மூன்றாவது வகை வசனங்கள் மனித உறுப்புகளை அல்லாஹ்வின் மீது பிரயோகித்து சொல்வது போன்று காணப்படுகின்ற வசனங்கள். கை, முகம், கண், கால் போன்ற இந்த வசனங்கள். இந்த மூன்று வகையான அமைப்பையும் குர்ஆனிலும் சுன்னாவிலும் நாங்கள் பார்க்கிறோம். இவற்றுக்கு எப்படி என்ன விளக்கம் சொல்வது, எப்படி இவற்றை நோக்குவது என்பது இஸ்லாமிய சமூகத்தின் பிற்கால பிரிவில் ஒரு பிரச்சனையாக மாறியது. சஹாபாக்களை பொறுத்தவரையில் இது ஒரு பிரச்சனையாக இருக்கவில்லை. எந்த சஹாபியும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே போய் அர் ரஹ்மானு அலல் அர்சி இஸ்தவா, அல்லாஹ் அரிசின் மீது உட்கார்ந்தான் என்றால் என்ன பொருள் என்று கேட்கவில்லை. அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் குர்ஆனில் ஹதீஸிலே நாங்கள் பார்க்க முடியாது. யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம், உங்களுடைய கைக்கு மேலால் அல்லாஹ்வுடைய கை இருந்தது. அதாவது அல்லாஹ் தஆலா பைஅத்து ரிதுவான் ஹுதைபியா உடன்படிக்கையின் போது சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய கையிலே தங்களுடைய கையை வைத்து பைஅத் செய்தார்கள். அந்த சம்பவத்தை சொல்லும் போது, அதே சஹாபாக்களுக்கு அந்த சம்பவத்தை சொல்லும் போது, நீங்கள் ரசூலுல்லாஹ்வுடைய கையிலே கையை வைத்து பைஅத் செய்கின்ற போது உங்களுடைய கைக்கு மேலால் அல்லாஹ்வுடைய கை இருந்தது என்று அல் குர்ஆன் சொல்கிறது. இதனை எந்த சஹாபியும் ரசூலுல்லாஹ்விடத்திலே போய் இதற்கு என்ன பொருள் என்று கேட்கவில்லை. இது அப்படியே சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக இது காணப்படவில்லை. ஏறத்தாழ தாபியங்களுடைய காலப்பிரிவிலும் கூட இது பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக இருக்கவில்லை. ஓரளவு ஆங்காங்கே சில சர்ச்சைகள் தோன்றினாலும் கூட. ஆனால் பின்னால் காலப்பிரிவில் முஸ்லிம் சமூகம் ஒரு பரந்த சமூகமாக மாறிய போது, ஏற்கனவே விக்கிரக ஆராதனையில் ஈடுபட்டு வாழ்ந்த சமூகங்களுக்குள்ளே வந்த போது, தங்களுடைய கடவுள் நம்பிக்கையை பற்றி பல தத்துவங்களையும் கொள்கைகளையும் கொண்ட சமூகங்களுக்கு மத்தியில் இஸ்லாமிய சமூகம் வந்த போது இப்போது இந்த வசனங்கள் எல்லாம் பிரச்சனைக்குரிய வசனங்களாக மாறி இவற்றை எப்படி விளங்கிக் கொள்வது என்ற பிரச்சனை முஸ்லிம் சமூகத்திலே பின்னால் காலப்பிரிவுகளை தோன்றியது. அந்த பின்னணியில் தான் முஃதஸிலாக்கள், அஷாரியினர், பின்னால் சலஃபிகள் என்று பல்வேறு பிரிவுகள் இந்த குறிப்பிட்ட பிரச்சனையை மையமாக கொண்டு தோன்றியதனை நாங்கள் அவதானிக்கிறோம். இங்கு அஷாரி மதுஹபினரை பொறுத்தவரையில் இந்த வசனங்களுக்கு அக்கீதாவுடைய பரிபாஷையில் நாங்கள் சொல்வோம் தஅவீல் கொடுத்தார். அதாவது நேரடி கருத்தை கொடுக்காமல், அந்த ஒவ்வொரு வசனத்துக்கும் அதை நேரடி கருத்தை கொடுக்காமல் மொழியில் மொழிக்கு உடன்பாடான இன்னொரு விளக்கத்தை கொடுத்தார்கள். மொழிக்கு உடன்பாடான இன்னொரு விளக்கத்தை கொடுத்தார். அதிகமான இடங்களில் இவை சில மொழி பிரயோகங்கள் என்று அவர்கள் விளக்கம் சொன்னார். உதாரணமாக இங்கு நாங்கள் சில உதாரணங்களை மட்டும் பார்ப்போம். தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க், யாருடைய கையில் அதிகாரம் இருக்கிறதோ அந்த அல்லாஹு தாலா மிகவும் பரக்கத்துள்ளவன், மிகவும் பலமுள்ளவன் என்ற அந்த வசனத்தில் பியதிஹில் முல்க், யாருடைய கையில் இந்த ஆட்சி அதிகாரம் இருக்கிறதுவோ அந்த அல்லாஹ். ஏன்னா அந்த கையில் என்ற சொல் கை என்பது பொருள் அல்ல, அது ஒரு மொழி பிரயோகம் என்று அஷாரி மதுஹபினர் சொன்னார்கள். சூரத்து அல் கலம் இதில் வருகின்ற ஒரு வசனம் யௌம யுக்ஷஃபு அன்சாக், நேரடியாக அதனை மொழிபெயர்த்தால் கால்களை திறந்து காட்டும் போது என்று பொருள். யௌம யுக்ஷஃபு அன்சாக், கால்களை திறந்து காட்டும் போது என்பது அந்த வசனத்தின் பொருள். இதற்கு அஷரி மதுஹபினர் சில வேளைகளில் சில தப்சீர்களும் கூட இதற்கு விளக்கம் சொன்னார்கள். அரபிகளுடைய பிரயோகத்தில் ஒரு பாரதூரமான கஷ்டம் பயங்கரம் ஏற்படுகின்ற போது அதனை விளக்குவதற்கு இப்படியான பிரயோகத்தை பாவிப்பார்கள். சாரத்தை வரிந்து கட்டி கொண்டு நின்றான், நாங்கள் சாதாரணமாக தமிழ் மொழியிலே பாவிப்பது போன்று தான் இந்த பிரயோகம் அமைந்திருக்கிறது என்று யௌம யுக்ஷஃபு அன்சாக் என்ற சொல்லுக்கு இந்த அஷாரி மதுஹபினர் விளக்கம் கொடுத்தார். அது அல்லாஹ்வுடைய கால் என்ற கருத்தை காட்டவில்லை, இது ஒரு மொழி பிரயோகம் என்று அஷாரி மதுஹபினர் இதற்கு கருத்து சொன்னார். அதே போன்றுதான் யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம், ஏற்கனவே நான் சொன்னது போன்று அல்லாஹ்வுடைய கை அவருடைய கைக்கு மேலால் இருந்தது என்பதன் பொருள் என்னவென்றால், அல்லாஹ் சொல்ல விரும்பினான், நீங்கள் ரசூலுல்லாவுக்கு பய செய்கின்ற போது, ரசூலுல்லாவுடைய கையில் வைத்து பய செய்கின்ற போது உண்மையில் அல்லாஹ்வுக்கு தான் பய செய்தீர்கள், அல்லாஹ்வுடைய கையில் தான் பய செய்தீர்கள் என்று சொல்ல வேண்டும். அந்த கருத்தை காட்டுவதற்காகத்தான் அல்லாஹு தாலா இப்படி சொன்னார். இதனுடைய பொருள் அல்லாஹ்வுக்கு ஒரு கை இருக்கிறது என்று கருத்து அல்ல, மாற்றமாக நீங்கள் ரசூலுல்லாவுக்கு பய செய்தது உண்மையிலேயே அல்லாஹ்வுக்கு பய செய்ததுதான் என்ற அந்த கருத்தை காட்டத்தான் அல்லாஹு தாலா இந்த பிரயோகத்தை பாவித்தான் என்று அஷரி மதஹபினர் சொன்னார். எனவே இப்படி அஷரி மதஹபினர் இப்போது நான் சொன்ன இந்த எல்லா சொற்பிரயோகங்களுக்கும் மொழிக்கு உடன்பாடான, பெரும்பாலான இடங்களில் மொழிக்கு உடன்பாடான கருத்து ஒழுங்கில் இதற்கு விளக்கம் சொன்னார்.
அஷாரி மதபினர் மட்டுமல்லாமல் சில வேளைகளில் தவிர்க்க முடியாமல் எல்லோருமே இப்படி விளக்கம் சொல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. ஒஹுவ மாக்கும் ஐன மாக்குத், குர்ஆனிலே ஒரு இடத்தில் வருகிறது, நீங்கள் எங்கிருந்தாலும் அல்லாஹ் உங்களுடன் இருக்கிறார். ஒஹுவ மாக்கும் ஐன மாக்குத், நீங்கள் எங்கிருந்தாலும் அல்லாஹ் உங்களுடன் இருக்கிறார். இந்த வசனத்துக்கு நேரடியாக பொருள் கொண்டால் மிகவும் அபாயகரமாக போய்விடும். அல்லாஹ் தாலா எல்லா இடத்திலும் இருக்கிறான். இந்த இந்துக்கள் சொல்வது போன்று தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான் என்று சொல்கின்ற வசனத்தை ஒத்ததாக இது அமைந்து விடும். எனவேதான் எல்லோருமே, அது அஷரிகளாக இருந்தாலும் சலபிகளாக இருந்தாலும் எந்த இமாமாக இருந்தாலும் எல்லோருமே சொன்னார்கள், அல்லாஹ் உங்களுடன் இருக்கிறான் என்பதன் பொருள் அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் உங்க அறிவு என்ற வகையில், அல்லாஹ் உங்களை அறிகின்றான் என்ற வகையில் தான் அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான் என்பது பொருளே தவிர அல்லாஹ்வே உங்களுக்கு பக்கத்தில் வந்து உட்கார்ந்து இருக்கிறான் என்பது இதனுடைய பொருள் அல்ல என்று எல்லோருமே சொன்னார்கள். அதே போன்று அல்லாஹ் தாலா மறுமையில் ஒரு மனிதனை பார்த்து சொல்வான், எனக்கு பசியாக இருந்தது, நான் உன்னிடத்தில் உணவு கேட்டேன், எனக்கு உணவு தரவில்லையே. அப்போது அந்த மனிதன் சொல்வான், யா அல்லாஹ், நீ ரப்புல் ஆலமீன், உனக்கு எப்படி பசி வரும், நான் எப்படி உனக்கு உணவு அளிக்க முடியும்? அப்போது அல்லாஹ் சொல்வான், இந்த குறிப்பிட்ட என்னுடைய அடியான் பசியாக இருந்தான், அவனிடத்திலே நீ போய் உணவு கொடுத்திருந்தால் என்னை அங்கே கண்டிருப்பாய் என்று அல்லாஹ் சொல்வான். இந்த வசனத்துக்கு எல்லோருமே இது ஒரு உவமையே தவிர நேரடி பொருளை இதற்கு கொள்ளக்கூடாது என்று எல்லா இமாம்களும் சொன்னார். ஒரு நாளும் யாரும் சொல்லவில்லை அல்லாஹ்வுக்கு பசி வரும், அது எங்களுக்கு வார பசி மாறி இல்லை என்று யாரும் சொல்றார். அல்லாஹ்வுக்கு கை ஒன்று இருக்கிறது, அது எங்கட கையை போலே அல்ல என்று சலபிகள் சொல்வார். அல்லாஹ்வுக்கு ஒரு கை இருக்கிறது, அது எங்களுடைய கையை போல அல்ல என்று சலபிகள் சொல்வார்கள். ஆனால் அந்த சலபிகளும் கூட இங்கு சொல்லவில்லை அல்லாஹ்வுக்கு பசி வரும், அது எங்கட பசியை போல அல்ல என்று யாருமே சொல்லவில்லை. அது அபாயகரமான கருத்தாக போயிட்டு. எனவே இது வெறுமனே ஒரு உவமையே தவிர அல்லாஹ் தாலா அந்த கருத்தை மிகவும் மிகைப்படுத்தி சொல்வதற்காக சொன்னதுவே தவிர நேரடி பொருளை இதற்கு கொள்ளக்கூடாது என்று எல்லா இமாம்களுமே சொன்னார்கள். எனவே இந்த அடிப்படையில் தான் அஷரி மதஹபை சேர்ந்தவர்கள் இந்த வசனத்துக்கு இந்த வசனங்களுக்கு நேரடியாக அதனை புரியக்கூடாது, மொழிக்கு உடன்பாடான ஒரு கருத்தை அதற்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த அஷரி மதஹபினர் சொன்னார். ஆனால் பின்னால் காலப்பிரிவில் இப்படி அது அஷரி மதஹபுடைய கருத்து செல்வாக்கு முஸ்லிம் சமூகத்தில் மிக பரவலாக காணப்பட்டதன் பிறகு பின்னால் காலப்பிரிவில் இமாம் இப்னு தைமியா இந்த சிந்தனைகளையும் கருத்துக்களையும் ஆராய்ந்து இந்த பகுதியில் அல்லாஹ்வுடைய பண்புகளை விளக்குகின்ற இந்த பகுதியில் சஹாபாக்கள் என்ன நிலைப்பாட்டை கொண்டிருந்தார்களோ, தாபீன்கள் என்ன நிலைப்பாட்டை கொண்டிருந்தார்களோ, நான்கு இமாம்களும் என்ன நிலைப்பாட்டை கொண்டிருந்தார்களோ அதனைத்தான் நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி அந்த வகையில் இந்த குறிப்பிட்ட வசனங்களுக்கு அப்படியே அவற்றை ஏற்றுக்கொள்வதுதான் பொருத்தமானது, விளக்கம் சொல்வது பொருத்தமானது அல்ல என்று சொன்னார். அல்லாஹ்வுக்கு உடைய கை அவருடைய கைக்கு மேலால் இருக்கிறது என்றால் உண்மையில் அல்லாஹ்வுக்கு ஒரு கை இருக்கிறது, அது எங்களுக்கு எப்படி என்று தெரியாது. லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அல்லாஹ்வை போன்று எதுவுமே கிடையாது. அந்த வகையில் அல்லாஹ் கை இருக்கிறது, ஆனால் எப்படி என்று எங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் கண் இருக்கிறது, அது எப்படி என்று எங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் கால் இருக்கிறது, அது எப்படி என்று எங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் முதலாம் வானத்துக்கு இறங்கி வருகிறான், ஆனால் இறங்கி வருகிறான் என்ற சொல் மட்டும்தான் எங்களுக்கு விளங்குகிறது, ஆனால் அது எப்படி என்று எங்களுக்கு தெரியாது. இப்படித்தான் இதற்கு விளக்கம் சொல்ல வேண்டும் என்று இமாம் இப்னு தைமியா அவருடைய காலப்பிரிவை சொன்னார். பிறகு இது சலபி சிந்தனை போக்கு என்ற பெயரால் நாங்கள் வாழ்கின்ற இந்த காலப்பிரிவு வரையில் தொடர்ந்து காணப்படுகின்றது. இந்த சிந்தனையை இன்று சவுதி பகுதியில் வாழக்கூடிய அறிஞர்களும் இன்னும் பல்வேறுபட்ட பகுதிகளில் காணப்படுகின்ற அறிஞர்களும் இமாம் இப்னு தைமியா சொல்கின்ற இந்த சிந்தனையை இப்போ இப்போது சொல்வார்கள். நாங்கள் வாழுகின்ற இந்த நாட்டிலும் கூட சலபி சிந்தனை போக்கை கொண்டவர்கள் இதே கருத்தை சொல்வார். அல்லாஹ்வுடைய கை, அல்லாஹ்வுடைய முகம், அல்லாஹ்வுடைய கண், அல்லாஹ் அரிசில் உட்கார்ந்திருக்கிறான், அல்லாஹ் முதலாம் வானத்துக்கு இறங்கி வருகிறான், இவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு தஅவீல் கொடுக்கக்கூடாது, வேறு விளக்கங்கள் கொடுக்கக்கூடாது. அல்லாஹ் முதலாம் வானத்துக்கு இறங்கு இறங்கி வருகிறார் என்றால் அல்லாஹ்வுடைய அருள் தான் இறங்குகிறது என்பதுதான் பொருள் என்று அஷாரி மதுஹபினர் சொன்னார்கள். இமாம் இப்னு தைமியா அல்லது சலஃபி மதுஹபை சேர்ந்தவர் சொன்னார்கள், அப்படி அல்ல, உண்மையில் அல்லாஹ்வே இறங்கி வருகிறார், அது எப்படி என்று எங்களுக்கு தெரியாது என்றுதான் நம்ப வேண்டும், என்றுதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சலஃபி மதுஹபை சேர்ந்தவர்கள் சொன்னார்கள். எனவே இப்படி அஹ்லு சுன்னாக்களுக்குள்ளாலே அஹ்லு சுன்னாக்களுக்குள்ளாலேயே இந்த இரண்டு வித்தியாசமான கருத்துக்கள் காணப்படுவதனை நாங்கள் அவதானிக்க முடியும். இப்போது இந்த பிரச்சனையை பொறுத்தவரையில் நாங்கள் எடுக்க வேண்டிய நிலைப்பாடு, இந்த இரண்டு வகையான கருத்து வேறுபாடுகளும் அல்லது இரண்டு வகையான கருத்துக்களும் மிகவும் நியாயமானது. இந்த இரண்டு வகையான கருத்துக்களையும் சொல்வதற்கு நியாயமும் காரணமும் இருக்கிறது என்று ஒத்துக்கொள்வதுதான் மிகவும் சரியான நிலைப்பாடு என்று நாங்கள் கருத முடியும். அதற்கான முதலாவது காரணம், இந்த பகுதி, அதாவது அல்லாஹ்வுடைய பண்புகளை விளக்குகின்ற பகுதி அல்லது கலா கதிரை பற்றி சொல்கின்ற வசனங்கள், இவை இஸ்லாமிய நம்பிக்கையின் கிளை பிரிவுகள்.
கலாக்கதிரை நம்புவது இஸ்லாமிய நம்பிக்கையின் அடிப்படை, அல்லாஹ்வை நம்புவது இஸ்லாமிய நம்பிக்கையின் மிக அடிப்படையானது. ஆனால் அல்லாஹ்வுடைய பண்புகளை எப்படி விளங்குவது? குறிப்பாக நாங்கள் ஏற்கனவே சொன்ன இந்த பண்புகளை பொறுத்தவரையில் எப்படி அதனை விளங்குவது? அல்லாஹ்வுடைய நாட்டத்துக்கும் மனித நாட்டத்துக்கும் இடையே இருக்கிற தொடர்பு எப்படி இருக்கிறது என்பதனை விளங்குவது, அதனை எப்படி விளக்குவது என்பதனை பொறுத்தவரையில் அது ஒரு இஸ்லாமிய நம்பிக்கையின் கிளை பிரிவு என்று தான் சொல்ல வேண்டும். அது அடிப்படை பிரிவு என்று நாங்கள் கருத முடியாது. இந்த பகுதியில் காணப்படுகின்ற குர்ஆன் ஹதீஸ் வசனங்கள் இந்த கருத்துக்கள் சொல்லப்படுகின்ற எல்லா கருத்துக்களுக்கும் இடம்பாடானதாக காணப்படுகின்றது. எனவே அவற்றில் இஜ்திஹாத் ஏற்படுவது, ஆய்வுகள் செய்வது மிகவும் இயல்பானது. அதனால் கருத்து வேறுபாடுகள் தோன்றுவதும் சாத்தியமானது. இந்த வகையில் தான் இந்த நிலைப்பாட்டில், இந்த இரண்டு நிலைப்பாட்டில் எதனையும் ஒரு முஸ்லிம் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அடுத்த கருத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு முஸ்லிமை பார்த்து நீ வழிகேட்டில் இருக்கிறாய் என்று சொல்வது தவறானது என்ற உண்மையைத்தான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்னு தைமியாவும் கூட, அதாவது சலபி சிந்தனை போக்கை முன்வைத்த இமாம் இப்னு தைமியா அவர்கள் கூட அடுத்த கருத்தை சார்ந்தவர்களை பற்றி, அஷரி மதபுடைய சிந்தனை ஏற்றுக்கொண்டவர்களை பற்றி அல்லது அப்படியான சிந்தனைகளை கொண்டவர்களை பற்றி சொல்கின்ற போது தங்களுடைய ஃபத்தாவா இப்னு தைமியா என்று சொல்லக்கூடிய ஃபத்தாவாவின் இருபத்தி மூன்றாவது பாகத்தில் இப்படி சொல்கின்றார். மூமின்களில் யாராவது சத்தியத்தை தேடி போய் சத்தியத்தை தேடி ஆய்வுகள் செய்து அங்கு தவறுகள் விட்டால் அது எத்தகைய தவறாக இருந்தால், அது நடைமுறை சட்டங்கள் சார்ந்த தவறாக இருந்தால் அல்லது கொள்கை சார்ந்த தவறாக இருந்தால், அதாவது நம்பிக்கையோடு சார்ந்த தவறாக இருந்தாலும் கூட அல்லாஹு தாலா அதனை மன்னித்து விடுவான். அது ஒரு இஜ்திஹாதில் விட்ட தவறுதான் என்று இமாம் இப்னு தைமியா அவர்கள் கூட சொன்னார். அதாவது அல்லாஹ்வுடைய கலாக்கதிரை ஒருவர் ஆராய போகிறார். மனித நாட்டத்துக்கும் அல்லாஹ் மனிதனுக்கு சுதந்திரமான நாட்டத்தை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ்வும் சுதந்திரமான நாட்டமுடையவன். அல்லாஹ்வுடைய நாட்டம் தான் உலகத்திலே நிச்சயமாக நிகழும். மனித நாட்டத்துக்கும் ஒரு இடம் இடத்தை அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே வைத்திருக்கிறான். இந்த இரண்டுக்கும் இடையே இருக்கிற தொடர்பு என்ன என்று ஆராய போனால் சந்தேகம் இல்லாமல் கருத்து வேறுபாடுகள் தோன்றும். என்றால் திட்டவட்டமாக அதை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய குர்ஆன் வசனமோ ஹதீஸ் வசனத்தையும் நாங்கள் காண முடியாது. இரண்டு வகையான வசன அமைப்புகளை தான் நாங்கள் காண முடியும். அதே போன்றுதான் ஏற்கனவே நான் சொன்ன அல் குர்ஆனுடைய வசனங்களை பொறுத்தவரையில் இந்த இரண்டு வகையான நிலைப்பாடுகளுக்கும் அதில் இடம் இருக்கிறது. எனவே இந்த பகுதியில் யாராவது ஆராய போய் அதில் தவறு விட்டால் அது இஜ்திஹாதில் ஏற்பட்ட தவறுதான் என்ற வகையில் அல்லாஹ் தாலா அதனை மன்னித்து விடுவான் என்று இமாம் இப்னு தைமியா அவர்கள் கூட சொன்னார்கள். அடுத்ததாக இந்த அஷ்அரி மதஹபுடைய சிந்தனை தான் பின்னால் காலப்பிரிவில் வந்த மிக பெரும்பாலான இமாம்களுடைய கருத்தாக இருந்தது. இஸ்ஸுப்னு அப்துல் சலாம், இமாம் கசாலி, இமாம் ஃபக்ருதீன் ராசி, இமாம் ராஃபிஇ, இமாம் நவவி, இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி, இமாம் சுயூத்தி, இமாம் குர்துபி, இமாம் இப்னுல் ஜவுசி, இமாம் நசஃபி, அபு ஹையான் தௌஹீதி, இமாம் பைதாவி போன்ற இப்படியான தப்சீருடைய அறிஞர்களாக இருந்தாலும் அல்லது ஃபிக்ஹ் சட்டத்துறை அறிஞராக இருந்தாலும் இத்தகைய அறிஞர்களில் மிக அதிகமானவர்கள் இந்த அஷ்அரி மத சிந்தனையை கொண்டவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். எனவே இந்த சிந்தனை வழிகேடாக இருந்தால் இந்த அவ்வளவு இமாம்களும் அந்த வழிகேட்டில் சென்றவர்கள் என்ற கருத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படும். இந்த பின்னணியில் தான் நாங்கள் இந்த இரண்டு கருத்துக்களும் சலஃபி என்று சொல்லக்கூடிய இமாம் இப்னு தைமியாவுடைய சிந்தனையை பின்பற்றுபவர்களும் அல்லது சவுதி அறிஞர்களை பொறுத்தவரையிலும் அதனை ஒட்டிய இன்னும் பல்வேறு பகுதியில் காணப்படுகின்ற சலஃபி சிந்தனை போக்கை கொண்டவர்களும் சரி, அல்லது அதற்கு மாற்றமான அஷாரி சிந்தனை போக்கை கொண்டவர்களும் சரி, இந்த இரண்டு சாராரும் உண்மையில் அல்லாஹ்வுடைய பண்புகளை ஆராய போய் உண்மையாகவே ஆராய்ச்சி செய்து நேர்மையாகவே கருத்து சொன்னவர்கள் என்ற வகையில் இதில் தவறு விட்டிருந்தால் அல்லாஹு தாலா அவர்களை மன்னிப்பான், சரியாக செய்திருந்தால் அவர்களுக்கு இரண்டு கூலி கொடுப்பான் என்று சொல்வதுதான் மிகவும் பொருத்தமானது என்று நாங்கள் சொல்ல முடியும். மூன்றாவது காரணம், இஸ்லாமிய சமூகத்தின் பின்னால் காலப்பிரிவுகளில் தான் இந்த பிரச்சனைகள் தோன்றின. நான் ஏற்கனவே சொன்னது போன்று இந்தியாவுக்கு இஸ்லாம் வந்த போது, பாரசீகத்துக்கு வந்த போது, ரோமர்களுக்கு இஸ்லாம் வந்த போது, கிரேக்க தத்துவங்கள் மொழிபெயர்க்கப்பட்ட போது, இப்படியான ஒரு சமூக அமைப்பில் தான் இந்த கருத்து வேறுபாடுகள் தோன்றின. இந்த பகுதிகளில் வாழ்ந்தவர்கள், அரபு தீபகற்பத்துக்கு வெளியில் இந்த பகுதியில் வாழ்ந்தவர்களில் அதிகமானவர்கள் அல்லது எல்லோரும் போல அல்லாஹ்வுக்கு இணை வைப்பவர்களாக, அல்லாஹ்வுக்கு உரு தோற்றத்தை கொடுப்பவர்களாக தான் இந்த பகுதியில் வாழ்ந்த எல்லோருமே காணப்பட்டார். எனவே இந்த நிலையில் இவர்களுக்கு மத்தியில் எப்படி அல்லாஹ்வை பற்றி விளக்குவது? அவர்களுக்கு அல்லாஹ்வுக்கு கண் இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு முகம் இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு கை இருக்கிறது, இந்த விஷயங்களை பற்றி வருகின்ற குர்ஆன் வசனங்களை அப்படியே நேரடியாக கொடுத்தால் அவர்கள் இஸ்லாமும் ஒரு வகையான அல்லாஹ்வுக்கு உருவம் கொடுக்கின்ற, அல்லாஹ்வுக்கு உடம்பை கொடுக்கின்ற, அல்லாஹ்வை சிலை வைத்து காட்டக்கூடிய ஒரு மார்க்கமாகத்தான் இருக்கிறது என்று பிழையாக புரிந்து கொள்ள சந்தர்ப்பம் இருந்தது. எனவே இந்த வகையில் தான் இந்த காலப்பிரிவில் காணப்பட்ட இமாம்கள் அந்த மக்களுக்கு இஸ்லாத்தை விளக்குகின்ற போது மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இஸ்லாத்தை அஷாரி இமாம் அஷாரி அவர்கள் சொன்னது போன்று விளக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு உட்பட்டார்கள் என்று நாங்கள் காணலாம். எனவேதான் இமாம் கசாலி இல்ஜாமுல் அவாம் என்ற நூலில் இதற்கான நியாயங்களை, அதாவது Ashhari Madhab எப்படி இந்த கருத்துக்களை சொல்வது நியாயமாக ஆகிவிட்டது என்று சொல்வதனை அந்த பகுதியிலே சொல்கின்றார். எனவே அந்த வகையில் தான் இஸ்லாமிய அறிஞர்களை பொறுத்தவரையில் இந்த கருத்து வேறுபாடு நியாயமானதாகவும் ஒரு காலத்துடைய தேவையாகவும் இது இருந்ததனை நாங்கள் அவதானிக்க முடியும். நாங்கள் வாழுகின்ற இந்த நாட்டிலும் கூட பௌத்தர்கள் அல்லது இந்துக்கள் சிலை வைத்து வணங்கக்கூடிய மக்களை பொறுத்தவரையில் இஸ்லாம் அல்லாஹ்வுடைய பண்புகளை அவர்களுக்கு நாங்கள் எடுத்துச் சொல்கின்ற போது தவிர்க்க முடியாமல் நாங்கள் சலபி மதஹபுடைய சிந்தனையை சொல்ல போனால் பல்வேறு சிந்தனை சிக்கல்களுக்கு உட்படக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக இருக்கிறது. எனவேதான் தவிர்க்க முடியாமல் சிலை வைத்து வணங்கக்கூடிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அல்லது அல்ல கடவுள் தத்துவத்தை அப்படி நோக்குபவர்கள், அல்லாவை குடும்பம் நடத்துபவன் என்றும் கோபம் வருபவன் என்றும் பல்வேறு மனித உணர்வுகள் போன்று அல்லாஹ்வுக்கு உணர்வுகள் இருப்பதாக சொல்லக்கூடிய இந்து புராண கதைகள் இருக்கின்ற சமூகங்களிலும் குர்ஆனுடைய ஹதீஸ் வசனங்களை குர்ஆனுடைய வசனங்களை ஹதீஸுடைய வசனங்களை நேரடியாக அப்படியே கொடுக்கின்ற போது அல்லாஹ்வை பற்றிய பிழையான கருத்துக்களைத்தான் அவர்கள் பெறக்கூடிய நிலைமை ஏற்படும். அந்த வகையில் தான் இந்த அஷ்அரி மதஹபுடைய சிந்தனை ஒரு குறிப்பிட்ட காலத்தின் தவிர்க்க முடியாத தேவையாக இருந்தது என்று புரிந்து கொள்வது மிகவும் அவசியமானதாக அமைகின்றது. மதிப்புக்குரிய சகோதரர்களே, இது அஷாரி சிந்தனையை பற்றிய அஷாரி மதஹபுடைய சிந்தனையை பற்றிய மிகவும் மேலோட்டமான ஒரு அறிமுகமாக அமைகின்றது. நாங்கள் இங்கு விரிவாக எதுவும் சொல்லவில்லை. ஏன் நாங்கள் இதனை இங்கு எடுத்தோம் என்றால், இப்போதும் அதாவது இஸ்லாமிய துறை சாராதவர்களிடத்திலே வரக்கூடாத பிரச்சனைகள் வந்திருப்பதனை நாங்கள் காண. அத்துவைத கொள்கைகளும் சரி, ஷியா சிந்தனையும் சரி, பெரியான சலஃபி அஷாரி மதுஹபுகளுக்கு இடையிலான கருத்து வேறுபாடுகளும் சரி, புத்தகங்கள் ஊடாகவும் இன்டர்நெட் ஊடாகவும் பல்வேறு பிரிவுகள் ஊடாகவும் பொதுமக்களுக்கு மத்தியில் வந்து ஒரு வகையான குழப்ப நிலையை உண்டாக்குவதனை நாங்கள் அவதானிக்கிறோம். எனவே இது பற்றி ஒரு சின்ன அறிமுகத்தை சொல்வது அவசியமானது என்ற வகையில் தான் இந்த தலைப்பை நாங்கள் இங்கே எடுத்தோம். ஆனால் உண்மையில் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அல்லாஹ்வை பற்றி அவன் விளங்கி இருக்க வேண்டியது உண்மையில் மூன்று முக்கியமான விஷயங்கள். ஒன்று, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் எப்படி நான் வாழ்வது, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் எப்படி நான் இருந்து கொள்வது என்பதனை மிகவும் சரியாக புரிந்திருப்பது. இரண்டாவது, அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அல்லாஹ் எப்போதும் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், என்னை அவதானித்துக் கொண்டிருக்கிறான் என்ற உண்மையை மனதில் எப்படி இருத்துவது, எப்படி இறை நம்பிக்கையை மனதிலே பதித்து அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற மன உணர்வோடு எப்படி ஒரு முஸ்லிம் வாழுவது, இது இரண்டாவதாக ஒரு முஸ்லிம் செய்யக்கூடிய விடயம். மூன்றாவது, அல்லாஹ் தாலா பௌதீக உலகத்தை மட்டும் ஆளுகோன் அல்ல. சூரியன் உதிப்பதற்கும் மழை பொழிவதற்கும் மனித மரண அடைவதற்கும் இப்படியான இந்த பௌதீக உலகை இயக்குபவன் மட்டுமல்ல, மனிதனுடைய சமூக வாழ்க்கையை இயக்குபவனும் அல்லாஹ் தான். மனிதனுடைய சமூக வாழ்க்கையை அல்லாஹ் இயக்குகின்ற போது அதனை பௌதீக உலகத்தை இயக்குவது போன்று அல்லாஹ் இயக்குவதில்லை. மனிதனுடைய சமூக வாழ்க்கை இயக்குகின்ற போது அல்லாஹு தாலா நபிமார்களை அனுப்பி வேதத்தை இறக்கி நபிமார்களுடைய வாயினூடாக சொல்லி மனிதனுக்கு அல்லாஹு தாலா சுதந்திரத்தை கொடுத்து இயங்குவதற்கு விரும்புகின்றார். எனவே அல்லாஹ்வை அப்படியும் நோக்க வேண்டும் என்பதுதான் மூன்றாவது அம்சமாக ஒரு முஸ்லிம் விளங்கி இருக்க வேண்டிய விஷயம். அல்லாஹ்வுடைய கட்டளைகளை, அல்லாஹ்வுடைய வழிகாட்டல்களை தனி மனித வாழ்க்கையில் மட்டுமல்ல சமூக வாழ்க்கையிலும் நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். அதுதான் அல்லாஹ்விடத்தில் தப்புவதற்கு, மீட்சி பெறுவதற்கான வழி. தனி மனித வாழ்வில் வணக்க வழிபாடுகளில் மட்டும் அல்லாஹ்வை கண்டு சமூக வாழ்க்கையில், பொருளாதார வாழ்க்கையில், அரசியல் வாழ்க்கையில், கல்வி வாழ்க்கையில் இந்த பகுதிகளில் அல்லாஹ்வை புறக்கணித்து வாழ்வது உண்மையில் இறை நம்பிக்கை ஆக மாட்டாது என்பது ஒரு முஸ்லிம் மூன்றாவது விளங்கி இருக்க வேண்டிய விஷயம். இந்த மூன்று விஷயங்களில் தான் நாங்கள் மிகுந்த அவதானமாகவும் கவனமாகவும் அவற்றுக்கு நாங்கள் என்ன செய்வது என்று புரிந்து கொள்வதும் இந்த மூன்று விஷயங்களை பொறுத்தவரையிலும் மிகவும் அவசியமானது. எனவே அது தவிர இந்த விஷயங்கள் அல்லாஹ்வுடைய பண்புகள், அல்லாஹ் உடல் உறுப்புகள் இருப்பது போன்று வருகின்ற வசனங்கள், அல்லாஹ் அரிசின் மீது இருக்கிறானா என்பது போன்ற வசனங்கள், இவை இவற்றை எடுப்பதும் பேசுவதும் சர்ச்சைக்குரியதாக மாற்றுவதும் உண்மையில் சரியான ஒரு போக்கு அல்ல என்பதுதான் உண்மை. எனவேதான் இமாம் மாலிக் அவரிடத்திலே ஒரு மனிதர் வந்து அர் ரஹ்மான் அலல் அரிசி இஸ்தவா, அல்லாஹ் அரிசின் மீது உட்கார்ந்திருக்கிறான் என்றால் என்ன பொருள் என்று கேட்டார். அப்போது இமாம் மாலிக் சொன்னார்கள், அல் இஸ்திவா மஅலூம், உட்கார்தல் என்றால் எல்லோருக்கும் தெரியும், உட்கார்தல் என்றால் என்ன என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒரு கைஃபு மஜ்ஹூல், ஆனால் அல்லாஹ் எப்படி உட்கார்ந்தான் என்பது எங்களால் புரிந்து கொள்ள முடியாத விஷயம். சுஆலு அன்ஹு பித்ஆ, அது பற்றி கேள்வி கேட்பதுவே ஒரு பித்அத்தான விஷயம், ஒரு புதிய சிந்தனை போக்கு சஹாபாக்களிடத்திலே காணப்படாத ஒன்று என்று இமாம் மாலிக் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த அடிப்படையில் தான் ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வை மனதில் கொண்டு அல்லாஹ் என்னை எப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற உண்மையை மனதில் கொண்டு வாழ்வது எப்படி?
அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் வாழுவது எப்படி, சமூக வாழ்க்கையிற்கும் அல்லாஹ் வழிகாட்டி இருக்கிறான். எனவே அல்லாஹ் காட்டுகின்ற அந்த சமூக வாழ்க்கைக்கான வழிகாட்டலை புரிந்து எப்படி நடைமுறைப்படுத்துவது, இந்த மூன்று பிரச்சனைகளும் தான் ஒரு முஸ்லீம் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் சரியான இஸ்லாமிய அல்லாஹ்வை பற்றிய நம்பிக்கையை பொறுத்தவரையில் அதுதான் சரியான போக்காக அமைகின்றது. இந்த வகையான சர்ச்சைக்குரிய பகுதிகளில் நாங்கள் மௌனம் சாதிப்பதுவே மிகவும் சிறந்தது. இந்த துறையில் ஆழ்ந்த பரிச்சயம் இல்லாவிட்டால் நீ சலஃபியா, நீ அஷ்அரியா, சலஃபி இப்படி சொல்கிறார்கள், உன்னுடைய கருத்து என்னது என்று இந்த பகுதியில் கேள்வி கேட்பவர்களை பொறுத்தவரையில் மௌனம் சாதிப்பதுவே மிகவும் சிறந்தது. அல்லாஹ் ஒரு நாளும் நீ எனக்கு ஒரு கை இருக்கிறது என்று எப்படி நம்பி இருந்தாய் என்று மறுமையில் கேட்டு அதனால் சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ ஒரு நாளும் அனுப்பப் போவதில்லை. எனவே இந்த பகுதியில் நாங்கள் இந்த துறை சாராதவர்களாக இருந்தால் தலையிடாமல் இருப்பதுவே மிகவும் பொருத்தமானது. எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, அப்படியான ஒரு அறிமுகத்தை மட்டும் சொல்வதற்குத்தான் நாங்கள் விரும்பினோம். இதனை ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக மாற்றுவதற்கு நாங்கள் முனையவில்லை. எனவே எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த இந்த இமாம்கள் அனைவருமே, நான் இப்போது சொன்ன இந்த இமாம்கள் அனைவருமே அஷரியாக இருந்து இஸ்லாத்துக்காக பாடுபட்டு உழைத்து விட்டு மூத்தானவர்கள். எனவே அல்லாஹு தாலா அவர்களை மன்னித்துக் கொள்ள வேண்டும், அவர்களுக்கு நல்ல இடத்தை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ய வேண்டுமே தவிர இவர்கள் வழிகேடர்களா இல்லையா என்று தேடித் திரிவது உண்மையில் மிக பிழையான ஒரு செயலாக மாறும். இந்த உண்மையை சொல்வதற்குத்தான் நாங்கள் விரும்புகின்றோம். இத்தோடு நாங்கள் இந்த பாடத்தை முடித்துக் கொள்கின்றோம். சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.